ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா கொரோனா எடுத்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு பந்த் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தா நமக்கு வேணும்னா சரக்கு அடிக்கணும்னா எப்படியாவது போய் பிளாக்லயாவது வாங்கி வச்சு ஒரு ஃப்ரெண்ட்ஸோடயோ இல்லை வீட்டுல வச்சு அடிக்கிறாங்க. ஸோ சரக்கு குடிக்கணும்னா எப்படியாவது போய் தேடி பிடிச்சி வாங்கிடுறாங்க. அதே மாதிரி உனக்கு உன் காம வெறியை தீர்த்துக்கணும்னா எத்தனையோ விலை மாதுகள் இருக்காங்க இல்லையா, அங்க போய் நீங்க வந்து காசு கொடுத்துட்டு போலாமே, எதுக்காக பச்சிளம் குழந்தைய வந்து கற்பழிக்கணும்?
முதல் விஷயம் நான் அதில் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன், ஆனால் சொல்லாம விட்டுட்டேன். தண்டனை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் குறைவு. இதே மேலை நாடுகள் எடுத்துங்க, அரபு நாடுகள் எடுங்க, ஒருத்தர் ரேப் பண்ணான்னா தலையை துண்டா வெட்டிடுறாங்க. அன்னைக்கு ஒரு அரேபிய நாட்டில் நம்ம இதுல சமூக வலைதளங்கள் வந்து இது மாதிரி தவறு பண்ண ஒருத்தனை பிடிச்சி அறுத்து எடுக்கிறாங்க.
ப்ராஸ்டியூஷன் நம்ம ஊர்ல லீகலா சார்? தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் போகிறதுக்கு அலோவ் பண்ணல. சில மாநில,
ப்ராஸ்டியூஷன் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஆனா ரேப்புக்கு வந்து கரெக்டான தண்டனை மட்டும் ஏன் சார் கொடுக்கல?
அதாவது சட்டங்கள் வந்து மத்திய அரசு பார்லிமெண்ட்ல நிறைவேற்றணும். இது வந்து நீங்க சொன்ன ப்ராஸ்டிடியூஷன் வந்து லோக்கல் ஆக்ட். இது வந்து அந்தந்த மாநிலங்களும் அலோவ் பண்ணணும். சில மாநிலங்களை அலோவ் பண்ணியிருக்காங்க. பாம்பேல, டெல்லியில சில இடங்கள்லாம் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் இல்லை.
சென்சார் இதுக்கு தேவைப்படும்ல சார். இப்போ யூடியூப்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. பட் இப்போ வெப் சீரிஸ் நிறைய பேர் எடுக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து பப்ளிக்கா முத்த காட்சி, நிர்வாண காட்சி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த பாயிண்ட் சைட்ஸ்னால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. பேரலா பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து ஆசைப்பட்டு பாக்குறாங்க. வீட்டுல ஃபேமிலியா பாக்குறாங்க, இல்ல நார்மலா கூட பாக்குறாங்க. அதுல இந்த மாதிரி அதிக நிர்வாண காட்சி, முத்த காட்சி எல்லாம் வரும்போது மேலும் மேலும் குற்றங்கள் அதிகரிக்காதா?
அதான் மத்திய அரசு அதை தடை பண்ணணும். மத்திய அரசு தடை பண்ணணும். மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. எதெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ள நுழையாம தடுக்க முடியுங்கிற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு 97 தளங்களை இதை மாதிரி தடை பண்ணாங்க.
ம்,
அதை மாதிரி இதெல்லாம் தடை பண்ணணும். இதை வந்து மத்திய அரசு தான் செய்ய முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இந்த இது உண்டு. ரம்மி இருக்கு இல்லையா, அது கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
ஆமா ஆமா.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு ஆக்ட் போட்டாலும் சரி, அதை கடைசியில் பாஸ் பண்ணி அதை க்ளோஸ் பண்ண முடியாத அதிகாரம் அவங்களுக்கு தான்.
ம்,
அதனால அவங்க தான் அதை செய்யணும்.
சரி, ஓகே. இப்போ குற்றவாளிக்கு இவ்வளவு விஷயம் பண்றாங்க இல்லையா, இப்போ ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆணோ இல்ல ஒரு கூட்டு பலாத்காரம் பண்றதுக்கு வராங்கன்னு வைங்களேன், ஏதோ தன்னோட உயிரையும் கற்பையும் பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த பொண்ணு அந்த ஆளுங்களை கொன்னுடுறா. கேஸ் நிக்குமா?
நிற்காது. அந்த கேஸை வந்து ட்ராப் பண்ணிடலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே.
ம்.
ரெண்டு கேஸ் சொல்கிறேன். நம்ம அஸ்ரா கார்க் சார் வந்து அங்கே மதுரையில் எஸ்பியாக இருந்தார். அப்போ இது மாதிரி வந்து தாய் தகப்பன் ஒரு வயதுக்கு வந்த பொண்ணு, தகப்பன் வந்து தண்ணி அடிச்சுட்டு குடி போதையில் வயசுக்கு வந்த பொண்ணை போய் கெடுக்க போகிறான்.
வணக்கம் மக்களே, இந்திய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் retired assistant commissioner of police Rajaram sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரேப் போன்ற விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ரேப்புக்கு யார் சார் காரணம்? சட்டம் காரணமா, இல்ல வந்து கஞ்சா அடிக்கிறதுனால பசங்களோட மூளை ஒரு மாதிரி ஆயிடுதா, இல்ல ஆபாசமான விஷயங்கள் காரணமா, இல்ல பான் மூவிஸ் அதிகரிக்கிறதுனால காரணமா?
அதாவது இப்போ சமீப காலங்களில் இந்த ரேப்புங்கிறது வந்து இன்னைக்கு இல்லை, அதிகாலத்துலேருந்தே இருக்கு. ஆனால் அதிக அளவில் இப்போ நடக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த இந்த ஆன்லைனில் வந்து சின்ன குழந்தைங்க, சிறுவர்கள், சிறுமிகள் எல்லாம் கண்ட கண்ட படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்
அதை அரசாங்கம் தடை பண்ணணும். அது மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அதை நிச்சயமாக அவங்க தடை பண்ணால் இந்த ஆன்லைனில் இந்த மாதிரி விஷயங்களை இவங்க பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன தோணுது, இது ஏன் நம்ம செயல்படுத்தி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வளருது.
ம்
ஆக சின்ன வயசுலேயே என்னமோ சொல்லி போவாங்க, பிஞ்சு, அந்த பிஞ்சு மனசுலேயே வந்து அங்கே வெம்பி போயிடுறாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தைய கேர் எடுத்து பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இருந்தது. இப்போ கூட்டு குடும்பம் கிடையாது. நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு.
நமக்கு ஒருவராய் போச்சு.
வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தை யாராவது ஒருத்தர் பார்த்துக்க சொல்லி போடுறாங்க. அப்போ பார்க்குறப்போ அந்த குழந்தை வந்து ஹேண்டில் பண்ணதுக்கு சரியான இடம் இல்லாதனால அவங்க அக்கம் பக்கம் உள்ள சூழ்நிலைகளை அதுக்கு தகுந்த மாதிரி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு. இது போக மூணாவது வந்து இப்போ வந்து பருவ வளர்ச்சி, அதாவது உடல் வளர்ச்சி. அதாவது முன்னாடியெல்லாம் 14 வயசு, 15 வயசு, 16 வயசுல தான் பெண்கள் வந்து வயசுக்கு வருவாங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 10 வயசுல வந்துடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா உடல், அதாவது அபரிமிதமான வளர்ச்சி.
ம் ம்
அதுக்கு காரணம்னா உணவு. அது மட்டும் இல்லை, அந்த இன்ஜெக்ஷன், குழந்தை வந்து தாய் வயிற்றுல இருக்கிறே குழந்தை வளரணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அது என்ன, அது குழந்தையோட வளர்ச்சியை ஜாஸ்திப்படுத்துது. பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை வந்து வெயிட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க. அதுவும் உடல் வளர்ச்சியை ஜாஸ்திப்படுத்துது. அது போக எல்லாத்தையும் விட இந்த
ம்
சிக்கன் வந்து மொத்தமாக கெடுக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு அவங்களோட அதிகப்படியான வளர்ச்சி 10 வயசுல 15 வயசுக்குள்ள வளர்ச்சி வந்துடுது, 15 வயசுல 20 வயசுக்குள்ள வளர்ச்சி வந்துடுது. அந்த அளவுக்கு அவங்க மன வளர்ச்சி இருக்காது. குழந்தைங்கன்னா அந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி தான் இருக்கும் மனம். ஆனால் வந்து உடல் வளர்ச்சி ஜாஸ்தியாகுது. இந்த கெட்டு குழந்தைகளும் கெட்டு போறதுக்கு நம்ம நாடு எப்படின்னா, இந்தியா வந்து ஒரு பண்பாடு மிக்க நாடு, கலாச்சாரம் மிக்க நாடு.
அப்படியா சார்?
ஆமா, ஒருவருக்கு ஒருத்தி.
இல்ல இப்போ நீங்க அப்பப்போ ஞாபகப்படுத்துங்க சார்.
ஏங்க என்ன இப்படி சொல்றீங்க? ராமாயணம் என்ன? ஆனா அந்த காலத்துலயும் கூட பெண்ணை கடத்துறான் பாருங்க. அந்த காலத்துலயும் பெண்ணை கடத்திருக்கான். அது இன்னொருத்தன் பொண்டாட்டியே கடத்திருக்கான்.
எங்க சார் இப்ப ரீல்ஸ்ன்ற பேர்ல வந்து பெண்களே வந்து ரொம்ப ஆபாசமான விஷயத்தை செய்யறாங்களே சார்.
அதுவும் ஒரு காரணம். அது மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது, அதுவும் ஒரு காரணம். இவங்க வந்து உடை உடுத்துறது, இவங்க நடந்துக்கிற முறைகள், அதுவும் காரணம். ஆனா அதுக்காக காரணம்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து உலகத்துல மற்ற நாட்டில் எடுத்துங்க, இப்போ அமெரிக்காலாம் 10ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் தான் அந்த பையனை அவங்க அப்பா அம்மா வச்சுருப்பாங்க. அப்புறம் வீட்டை விட்டு அனுப்பிச்சுவாங்க, வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
அவனா போய் ஒரு வேலையை கற்றுக்கிட்டு அதுல கிடைக்கிற சம்பளத்துல அவன் தங்கிக்கிட்டு அவங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு படிப்பு படிக்கணும்னா தொடர்ந்து படிக்கிறது, அந்த மாதிரி பண்றான். அப்படி பண்ணையில பெண்ணும் அதே மாதிரி இருக்குது. ஆக ரெண்டு பேரும் திரும்பி சேர்ந்துடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே பிரிஞ்சிடுறாங்க. ஆக அவங்களுக்கு வந்து அந்த கூட்டு குடும்பம் அந்த இதே கிடையாது, அந்த கலாச்சாரமே அவங்களுக்கு கிடையாது. நம்ம அப்படி கிடையாது பாருங்க. இன்னும் பாருங்க, 100 வயசான தாத்தாவை கூட வீட்டில் வச்சு நம்ம காப்பாற்றிருக்கோம்.
ஆமா ஆமா
அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. அப்படியாப்பட்ட நாடு இப்ப கெட்டு போயிட்டு இருக்கு. இதுல வந்து அதிக ஜனத்தொகை உலகத்திலே உள்ள நாடு நம்ம நாடு தான். அதிகமா கலாச்சாரம் உள்ள நாடும் நம்ம நாடு தான். நல்ல உதாரணத்துக்கு சொல்றேன், உலகத்திலே அதிகமாக கோயில்கள் இருக்கக்கூடியதுன்னா இந்தியா தான்.
ஆமா ஆமா.
இந்தியாவிலே அதிகமாக கோயில்கள் இருக்குது எங்க? தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 33,000 கோயில்கள் இருக்கு.
பா.
அப்போ நம்ம அதாவது முன்னோர்கள் வந்து எவ்வளவு தூரம் பக்திமான்களா இருந்திருக்காங்க. அரசர்கள் வந்து போர் எடுத்து இங்க வந்து ராஜராஜ சோழன் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போர் எடுத்து போயிருக்காரு, போய் அங்கெல்லாம் வென்றிருக்காரு. ஆனாலும் கூட அவ்வளவு பெரிய தஞ்சையில கோயில் கட்டியிருக்காரு, போன இடத்துலலாம் கோயில் கட்டியிருக்காரு. அந்த ஆன்மீகத்துல அவங்க ஈடுபாடோட வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வீரத்திலையும் இருந்திருக்காங்க, ஆன்மீகத்திலும் இருந்திருக்காங்க.
ஆன்மீகத்திலயும் இருந்திருக்காங்க.
இப்ப வீராணம் ஏரி இருக்கு இல்லையா, அந்த வீராணம் ஏரியை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆஹா, கேள்விப்பட்டதில்லை சார்.
அதாவது வீராணம் ஏரி பெரிய ஏரி, 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஏரி.
ம்.
இன்னைக்கு சென்னைக்கு குடிநீர் அங்கிருந்து தான் வருது. அந்த ஏரி எப்போ வெட்டப்பட்டதுன்னா, ராஜராஜ சோழன் வந்து அவரா அவரோட மகன் ராஜேந்திர சோழன் தெரியல, படையெடுத்து எல்லா நாட்டையும் வென்றுட்டு வந்துட்டாங்க. அவங்க கிட்ட 6 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. அந்த வீரர்களை வச்சு அந்த இடத்துல படை அங்க தங்கி இருக்கு. அவங்களுக்கு வேலை கொடுக்கணுமே. அப்போ என்ன பண்றாரு, இந்த இடத்துல அவரு குளத்தை வெட்டுங்கிறாரு. அப்ப வெட்டின அந்த குளம் தான் அந்த வீராணம் ஏரி.
வேலை கொடுக்கணுன்றதுக்காக வெட்டின குளம்.
ஆமா, சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 லட்சம் பேரும் சேர்ந்து வெட்டின ஏரி தான் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு அந்த ஏரியாவில் அவ்வளவு நிலங்களுக்கும் பயன்படுது, சென்னை மாநகருக்கும் இன்னைக்கு குடிநீருக்கு பயன்படுது.
ம். ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா கொரோனா எடுத்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு பந்த் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தா நமக்கு வேணும்னா சரக்கு அடிக்கணும்னா எப்படியாவது போய் பிளாக்லயாவது வாங்கி வச்சு ஒரு ஃப்ரெண்ட்ஸோடயோ இல்லை வீட்டில் வச்சு அடிக்கிறாங்க. ஸோ சரக்கு குடிக்கணும்னா எப்படியாவது போய் தேடி பிடிச்சி வாங்கிடுறாங்க. அதே மாதிரி உனக்கு உன் காம வெறியை தீர்த்துக்கணும்னா எத்தனையோ விலை மாதுகள் இருக்காங்க இல்லையா, அங்க போய் நீங்க வந்து காசு கொடுத்துட்டு போலாமே, எதுக்காக பச்சிளம் குழந்தைய வந்து கற்பழிக்கணும்?
முதல் விஷயம் நான் அதில் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன், நான் சொல்லாம விட்டுட்டேன். தண்டனை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் குறைவு.
ம்.
இதே மேலை நாடுகள் எடுத்துங்க, அரபு நாடுகள் எடுங்க, ஒருத்தர் ரேப் பண்ணான்னா தலையை துண்டா வெட்டிடுறாங்க.
சூப்பர்.
அன்னைக்கு ஒரு அரேபிய நாட்டில் நம்ம இதுல சமூக வலைதளங்களோட இருந்தது, இது மாதிரி தவறு பண்ண ஒருத்தனை பிடிச்சி அறுத்து எடுக்கிறாங்க.
அந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள் இருக்கு. அதனால அவன் தவறு செய்யறவனுக்கு பயம் இருக்கு.
ம்
இங்க நீங்க தவறு செய்யறவனுக்கு பயமே இல்லை. அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு இல்லை சட்டப்பூர்வமா அதை ப்ரூவ் பண்ணணும், பார்த்த சாட்சியங்கள் வேணும். அந்த மாதிரி நம்ம சட்டங்கள்ல நிறைய ஓட்டை இருக்கு.
ம்
2012 ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வராரு. பட்ட பகல்ல அவர் வெட்டி கொல்றாங்க. அதுல வந்து 5 பேருக்கு என்னமோ தூக்கு தண்டனை, மீதி ஒரு 7 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அந்த கேஸ் ஹைகோர்ட்ல அப்பீல் வரையில நேற்று எல்லாருக்குமே விடுதலை பண்ணிட்டாங்க.
ஏன் சார்?
அதுல வந்து சிசிடிவி இருக்கு, அந்த சிசிடிவி மட்டுமே நம்ப முடியாது. சட்டங்கள் அப்படி இருக்கு. நம்ம ஜட்ஜியை யாரையும் குறை சொல்ல, கோர்ட்டு குறை சொல்ல முடியாது. சட்டத்துல வழி இருக்கு. அப்போ உங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு பட்ட பகல்ல சென்னை நகர்ல ஒருத்தரை வெட்டி கொண்டாங்க, அதுக்கே வந்து சாட்சி, அது வந்து அதுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை ஒண்ணுமே இல்லாம எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த தவறு செய்தவனுக்கு தைரியம் வந்துடும்ல.
துணிச்சல் ஏகப்பட்டது இருக்கும்,
இப்போ அதே தானே ரேப் பண்றவனுக்கும். இப்போ ஒருத்தர் ஒரு குற்றத்தை செஞ்சு அதுல வந்து அவன் அனுபவப்பட்டான்னா, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த சூடு கண்ட பூனைங்கிறாங்கல்ல, அது மாதிரி தவறு செஞ்சு அந்த தண்டனையை அனுபவிச்சுனா பரவாயில்ல, தண்டனை அனுபவிச்சாம தப்பிச்சு வந்துட்டான்னா அவனுக்கு தப்பிக்க வரக்கூடிய வழி தெரிஞ்சிருச்சுன்னா அதே தண்டனையை தொடர்ந்து அதே தவறுகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா?
அசால்ட் ஆயிடும்.
அதே மாதிரி நமக்கு அந்த ரேப் கேஸுக்கு கொடுக்க தண்டனை சொல்லியிருக்கல, அதுல வந்து நம்ம வந்து பெரிய தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுலாம் சட்டத்துல ஐபிசில இருக்கு. ஆனா அது கொடுக்கப்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
ஏன்னா அது கொடுக்கப்படணும் என்றால் அதற்கு சாட்சியங்கள் வேணும். ரெண்டாவது, இந்த மாதிரி ரேப் கேஸ் எல்லாம் யாரும் சாட்சியங்களை வச்சுட்டு ரேப் பண்ண மாட்டாங்க.
ஆமா,
யாராவது பண்ணுவாங்களா?
அது எப்படி சார்?
வாய்ப்பே கிடையாது. ஆனா அதுல அதெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க அந்த சட்டத்துல. இப்ப உதாரணத்துக்கு பாண்டிச்சேரியில ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயசானவன், ஒரு பையன், 2 பேரும் பண்ணாங்க.
சின்ன குழந்தைய
அவங்க பண்றப்ப சாட்சி வச்சுட்டா பண்ண முடியும்? சாட்சி இருந்தாதான் கோர்ட்ல நிற்கும். அப்போ அந்த கோர்ட்டு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த சமயத்துல அந்த ரூம்ல அவங்க தான் இருந்தாங்க, அப்ப அவங்கள தவிர வேற யாரும் இல்லை, அப்ப அவங்க தான் பண்ணிருக்க முடியும். இப்ப அதுல வந்து அந்த குழந்தைய வந்து அவங்க விருதுல மடிச்சு பக்கத்துல ஒரு காவாயில போட்டாங்க. 2 நாள் கழிச்சு தான் எடுக்குது. நிச்சயமா அந்த கரைகள்லாம் கிடைக்காது.
அவ்வளோ இதுவாகி போச்சு.
அப்போ அந்த அது நல்ல தெரியுது கொடூரமான கேஸ் அப்படின்னு. ஆனா அதுக்கு நல்லவே தெரியுது இது ஈஸியா கேஸ் கோர்ட்ல நிக்காது அப்படிங்கிறது. இதை வந்து காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா மனித உரிமை மீறல் ஆயிடும்.
ம்
இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறனால தான் ஒரு தைரியம் வருது அவங்களுக்கு, குற்றவாளிகளுக்கு ஒரு தைரியம் வருது. இந்த தவறு செஞ்சா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும்.
ப்ராஸ்டியூஷன் நம்ம ஊர்ல லீகலா சார் தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் போறதுக்கு அலோவ் பண்ணல. சில மாநில,
ப்ராஸ்டியூஷன் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா ரேப்புக்கு வந்து கரெக்டான தண்டனை மட்டும் ஏன் சார் கொடுக்கல?
அதாவது சட்டங்கள் வந்து மத்திய அரசு பார்லிமெண்ட்ல நிறைவேற்றணும். இது வந்து நீங்க சொன்ன ப்ராஸ்டிடியூஷன் வந்து லோக்கல் ஆக்ட்.
ம்.
இது வந்து அந்தந்த மாநிலங்களும் அலோவ் பண்ணணும். சில மாநிலங்கள் அலோவ் பண்ணியிருக்காங்க, பாம்பேல, டெல்லியில சில இடங்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
பட் தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாடு வந்து உங்களுக்கு நான் சொன்னேன்ல, கலாச்சார பூமி இது.
ம்.
இங்கே தவறுகள் நடக்கலாம், தவறுகள் இல்லைன்னே சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேன், புராண காலத்திலேயே தவறு நடந்திருக்கு. ராமன்கிற இன்னொருத்தரோட மனைவியை, ராமனோட மனைவியை சீதையை இன்னொருத்தன் அப்பவுமே கவர்ந்துட்டு போறான். ராமாயணம் அதுதான். அங்க கொண்டு போய் சிறைய வைக்கிறான். ஆக அந்த அயோக்கியத்தனங்கிறது அந்த காலத்துல இருந்தே இருக்கு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டுல அது அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கிறத நம்ம அதுக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுனால அது வந்து அந்த குற்றங்கள் நடக்காது அப்படின்னு சொன்னா எனக்கு அது சரியா புரியும்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஞ்சா போன்ற விஷயங்கள் வந்து இப்ப இருக்க இளைஞர்கள் நிறைய யூஸ் பண்றாங்க ஸ்டஃப் எல்லாம் சொல்லிட்டு, அதுலயே வந்து புத்தி மங்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏகப்பட்டது இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்போன்ல வந்து பான் சைட்ஸ், ஏகப்பட்ட பான் சைட்ஸ் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லாம வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பான் மூவிஸையும் இல்ல மாதிரியான பான் சைட்ஸை பார்க்கறதுனால கூட வந்து பசங்களுக்கு வந்து அந்த வக்கரம் தூண்டுதா சார்?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது ஜனநாயக நாடு அப்படிங்கிற ஒரு பெரிய கஷ்டத்தினாலதான் நம்ம இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறோம்.
ம்.
ஜனநாயகம் அப்படிங்கிறத வச்சு என்னன்னாலும் செய்யலாம், யாரும் கேட்க முடியாது. சட்டத்துல இப்படிதான் பண்ண முடியும், இப்படிதான் பண்ண முடியுங்கிறப்போ அதோட விளைவுகள் தான் இப்படி இந்த மாதிரி வருங்கால ஜனநாயகம், அதாவது சமுதாயம் கெட்டு போயிட்டு இருக்கு. இந்த சமுதாயங்கிற வருங்கால சமுதாயங்கிறது உலகத்திலேயே அதிக அளவுல இளைஞர்களை கொண்ட நாடு நம்ம தான்.
ம்.
50% வந்து இளைஞர்கள். 130 கோடினா பாதிக்கு மேல இளைஞர்கள்.
ம்.
அந்த பாதிங்கிறதே வந்து சில நாடுகளோட மொத்த ஜனத்தொகையை விட ஜாஸ்தி.
ம்.
ஆக அவ்வளவு பேரும் இது மாதிரி கெட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நாளைக்கு என்ன எப்படி இருக்கும் வருங்கால சமுதாயம்? நியாயத்தை, தர்மத்தை, நீதியை எதையுமே எதிர்பார்க்க.
சென்சார் இதுக்கு தேவைப்படும்ல சார். இப்போ யூடியூப்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. பட் இப்போ வெப் சீரிஸ் நிறைய பேர் எடுக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து பப்ளிக்கா முத்த காட்சி, நிர்வாண காட்சி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த பாயிண்ட் சைட்ஸால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. பேரலா பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை வந்து ஆசைப்பட்டு பாக்குறாங்க. வீட்டுல ஃபேமிலியா பாக்குறாங்க, இல்ல நார்மலா கூட பாக்குறாங்க. அதுல இந்த மாதிரி அதிக நிர்வாண காட்சி, முத்த காட்சி எல்லாம் வரும்போது மேலும் மேலும் குற்றங்கள் அதிகரிக்காதா?
அதுதான் மத்திய அரசு அது தடை பண்ணணும். மத்திய அரசு தடை பண்ணணும். மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. எதெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ள நுழையாம தடுக்க முடியுங்கிற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு 97 தளங்களை அதை மாதிரி தடை பண்ணாங்க.
ம்.
அதை மாதிரி இதெல்லாம் தடை பண்ணணும். இதை வந்து மத்திய அரசு தான் செய்ய முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் அந்த இது உண்டு. ரம்மி இருக்கு இல்லையா, அது கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான்.
ஆமா ஆமா.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு ஆக்ட் போட்டாலும் சரி, அதை கடைசியில் பாஸ் பண்ணி அதை க்ளோஸ் பண்ண முடியாத அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்கு.
ம்.
அதனால அவங்க தான் அதை செய்யணும். அதை வந்து அவங்க செய்யலைன்னா யாராவது உங்களை மாதிரி என்ன மாதிரி பொதுமக்கள் யாராவது பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷன் ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்லயோ ஃபைல் பண்ணி அவங்க ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டர் பேர்ல அதை க்ளோஸ் பண்ணுவாங்க.
ம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் பார்த்தா, இதை தாண்டி பெண்களே வந்து பலியாடா ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்னும் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு படத்துல நேரம் சரியில்லைன்னா தானா போய் ஆப்பு கீழே உட்காந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரசிச்சு ருசிச்சு என்ஜாய் பண்ணி ஆபாசமான ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நார்த்ல தான் நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தா, இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து டூ பீஸ்ல போட்டு ரீல்ஸ் போடுறது சோஷியல் மீடியால, அதுக்கப்புறமேட்டு ஆபாசமான போட்டோஸ் எடுத்து தானே போட்டுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஆபாசமான விஷயங்களை வந்து போட போட அதை ஒரு 10 யங்ஸ்டர்ஸ் பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்காதா சார்?
அதாவது நாகரிகம்ங்கிற போர்வையில தேவையில்லாம தன்னோட விஷயங்களை அசிங்கப்படுத்தி தன்னையே கெடுதல் படுத்திக்கிட்டு இதை மாதிரி தானும் கெட்டு போய் சமுதாயத்தையும் கெடுக்கிறாங்க. நம்ம நாட்டில் இவங்க தாத்தா பாட்டி எப்படியா இருந்தாங்க, இவங்க அப்பா அம்மா அப்படியா இருந்தாங்க, ஏன் அப்படி நாகரிகங்கிற பேர்ல இப்படி கெட்டு போகணும்? அதை அவங்க நினைச்சு பார்க்கணும். அவங்க இது மாதிரி போனா இவங்களோட குழந்தைகள் என்ன ஆகும், அதை அவங்க நினைச்சு பார்க்கணும். இவங்களோட தங்கச்சி என்ன ஆகும், இவங்களோட தம்பி என்ன ஆகும், இதெல்லாம் அவங்க நினைச்சு பார்த்தா நிச்சயமா செய்ய மாட்டாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கேங்கா சேர்ந்து ஒரு ஒரு குடி போதையில வந்து பிளான் பண்ணி இப்போ ஒரு பெண்ணை வந்து இவங்க ரேப் பண்றாங்கன்னு வைங்களேன், அதை இன்னொருத்தவங்க வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து அதை விற்கிறாங்களாமே சார். அதாவது ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வந்து ரேப் பண்ணி விற்கக்கூடிய வீடியோஸை கூட வந்து காசு கொடுத்து சில ஆபாசமான சைட்ஸ் போடுற அந்த அந்த வெப்சைட்ஸ் வந்து காசு கொடுத்து வாங்குறதா சொல்றாங்களே சார், இது உண்மையா?
அதை பத்தி எனக்கு தெரியல. நிச்சயமா அந்த மாதிரி இருந்தால் தடை பண்ணணும், அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கடுமையான நடவடிக்கைன்னு சொல்லி சும்மா அந்த ஜெயிலில் ஒரு வருஷம் போடுறது, 6 மாசம் போடுறது இல்லை.
ம்
நான் சொன்னேன் பார்த்தீங்களா அரபி நாடுல, அதை மாதிரி சட்டங்களை மாற்றி அவங்கள கடுமையாக தண்டிச்சு அவங்கள உயிர் பலி வாங்கினாலும் தப்பு இல்லை.
ம் ம்.
அது மாதிரி பண்ணாதான் இந்த நாடு உருப்படும், நம்ம வீடு உருப்படும்.
இப்போ ஒரு அக்யூஸ்டை வந்து போலீஸ்ல விசாரணைன்னு ஒரு பேர்ல இது பண்ணும்போது அடிக்கிறாங்க, தேவைப்பட்டா அடிக்கிறாங்க. அதை வந்து ஹியூமன் ரைட்ஸ் வந்து தப்புன்னு சொல்லுது. அப்போ ஒரு பொண்ணை துடிக்க துடிக்க மானபங்கம் படுத்தி கெடுக்கிறாங்களே, அப்பயே ஹியூமன் ரைட்ஸ் கம்முன்னு இருக்கு சார்.
சரியான கேள்வி. ஆனா அதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், இப்போ வந்து ஒரு எதுக்காக ஒரு விசாரணை பண்ணும்போது அடிக்கிறாங்க.
ஒண்ணு தெரியுமா, குற்றவாளிக்கு தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், போலீஸுக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இல்ல, வேற யாருக்கும் இல்லையே. குற்றவாளிக்கு தான் அங்க போறாங்க, அவங்களுக்காக தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதனால இதை நான் சொன்னேன்னு வைங்க, இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லி ஏன் பேர்ல நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால சட்டப்படி என்னென்ன நடக்குதோ அதுக்கு சட்டப்படி அணுகட்டும், அவ்வளவுதான். நம்ம அதுல வந்து தவறு அப்படின்னு தெரியுது. அதாவது நான் என்ன சொல்றேன், குற்றவாளியும் மனிதன் தான், அவனுக்கும் உரிமை இருக்கு, அவனுக்கு சட்டப்படி அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா அவனுக்கு மட்டுமே தான் உரிமை இருக்கு அப்படின்னு நினைக்கிறது தப்பு, அது நியாயமா
சரி, ஓகே. இப்போ குற்றவாளிக்கு இவ்வளவு விஷயம் பண்றாங்க இல்லையா? இப்போ ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு ஆணோ இல்ல ஒரு கூட்டு பலாத்காரம் பண்றதுக்கு வராங்கன்னு வைங்களேன், ஏதோ தன்னோட உயிரையும் கற்பையும் பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த பொண்ணு அந்த ஆளுங்களை கொன்னுடுறா, கேஸ் நிக்குமா?
நிற்காது. அந்த கேஸை வந்து டிராப் பண்ணிடலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே. இந்த 2 கேஸ் சொல்றேன்.
ம் ஆ
நம்ம அஸ்ரா கார்க் சார் வந்து அங்கே மதுரையில் எஸ்பியா இருந்தார். அப்போ இந்த மாதிரி வந்து தாய் தகப்பன் ஒரு வயதுக்கு வந்த பொண்ணு, தகப்பன் வந்து தண்ணி அடிச்சுட்டு குடி போதையில் வயசுக்கு வந்த பொண்ணை போய் கெடுக்க போகிறான். தாய் அருவாள் எடுத்து புருஷனை வெட்டிடுறா, கொலை பண்ணிடுறா. கொலை கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த கேஸை வந்து இது ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ் சொல்லி இந்த கேஸை ட்ராப் பண்ணாங்க.
ஓ.
அதே மாதிரி இங்கே நம்ம அது என்ன மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஞாயிறுன்னு ஒரு வில்லேஜ், ஞாயிறு பக்கத்தில் ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் ஒரு வயசுக்கு வந்த பெண்ணு வந்து அங்கே கிராமம் தானே, அப்போ வந்து அந்த மறைவான புதர் பக்கம் தான் அவங்க வந்து அந்த வெளியே போவாங்க. அப்போ போகிறப்போ ஒருத்தன் வந்து கத்தியை காட்டி ரேப் பண்ணிடுறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த கத்தியை வாங்கி அவனை கொலை பண்ணிடுறான்.
ம்.
அந்த கேஸையும் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க.
ஆனா அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது கேட்பாங்களா சார்?
அவன் விசாரிப்பாங்கல்ல, எது நடந்தது உண்மைதானா, உண்மைன்னு விசாரிச்சாதானே தெரியும். இப்போ அதில் வந்து தாய் அவங்க தான் கொலை பண்ணது, தகப்பன் இறந்துட்டாப்புல, பொண்ணு இருக்குல்ல, பொண்ணு சொல்லுவோம்ல என்ன நடந்ததுன்னு.
என்ன தப்பா நடக்க வராங்கன்னு.
ஆமாம், இதில் வந்து அந்த பொண்ணு அவனை கொன்னுட்டுது. அப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு அங்கே போனது, அவங்க கூட யாராவது போயிருப்பாங்க, அவங்க வீட்டை சேர்ந்தவங்க போயிருப்பாங்க. இது நடந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு அலறி அடிச்சுட்டு ஓடி வந்து சொல்லியிருக்கும், கத்தியிருக்கும், கூச்சல் போட்டிருக்கும்.
ம். ம்.
அப்போ இவளுக்கு காயம் போட்டிருக்கும், அந்த ரத்தம்லாம் மேலே போட்டிருக்கும்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே சண்டை எதுவும் கிடையாது, தகராறு கிடையாது, மோட்டிவ் கிடையாது. அதெல்லாம் விசாரிப்பாங்க.
கடைசியா ரெண்டு கேள்வி சார். இப்போ இந்த மாதிரி ஆபாசமான தன்னோட உறுப்புகளையே வந்து வக்கரமா தூண்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெண் வந்து ஆபாசமான ரீல்ஸ் போடுறாங்கன்னு வைங்களேன், அதுவும் இதெல்லாம் வந்து ஒரு இன்டர்லிங்க் தான். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கூட கற்பழிக்கணும்ன்ற அந்த வெறி வரலாம் ஆண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஆபாசத்தை வக்கரத்தை தூண்டக்கூடிய பெண்கள் மேல என்ன சார் சட்டம் நடவடிக்கை எடுக்கலாம்?
சட்டத்தில் வழி இருக்கு. நீங்கள் புகார் கொடுங்க, அருகில் உள்ள காவல் நிலையத்தில் கொடுங்க, இல்லை கமிஷன் ஆஃபீஸில் கொடுங்க, நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க.
ம். ஆ. ஓ.
ஆமாம், அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து வழக்கு போடுறதை விட அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணி மேற்கொண்டு அதை மாதிரி செய்யாமல் அவங்களை தடுக்கலாம்.
அடுத்ததா வந்து இந்த மாதிரி ரேப் விஷயத்தை அவாய்ட் பண்ணோம்னா இன்னும் சட்டங்கள் என்ன கடுமையான இதை கொண்டு வரணும்?
பெண்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். முதல்ல வந்து அவங்க தங்களை காத்துக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அதாவது எல்லாருக்கும் கண்ணு முன்னாடி தான் இருக்கணும். பெண்களை பொறுத்தவரை அவங்க சுற்றி இருக்கணும், என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத இது இருக்கணும். ரெண்டாவது, காவலன் ஆப், காவல் ஆப்னு ரெண்டு ஆப் இருக்கு.
ம். ம்.
அது அந்த இதில் போய் பிளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் போகிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆட்டோவில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, இந்த மாதிரி பிரச்சனைனா அந்த ஆப்பை நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு போலீஸ் தேடி வந்துடுவாங்க.
ம். ஓ.
உங்களோட லொக்கேஷன் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வருவாங்க. உங்களுக்கு ஃபோனில்.
காவலன் ஆப்.
ஆமாம், காவலன் ஆப், காவல் ஆப், ரெண்டு ஆப் இருக்கு.
ம். இன்னொன்னு?
காவல்.
ஓ.
அப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்பாங்க, எங்க இருக்கீங்க, என்ன சமாச்சாரம் ஏதுன்னு. அவங்களுக்கே தெரியும் நீங்க எங்க இருக்கீங்கன்னு. அப்போ இவங்க என்ன விஷயம்னு சொன்னா அந்த இடத்த உடனே நோக்கி வந்து அப்ரோச் பண்ணி உங்களை காப்போம்.
நீங்க ஏதாவது இந்த மாதிரி ரேப் போன்ற கேசஸ் ஹேண்டில் பண்ணிருக்கீங்களா சார்?
நிறைய கேசஸ் பண்ணியிருக்கேன், நிறைய.
ஏதாவது ஒண்ணு உங்க மனசை பாதிச்ச அளவுக்கு அட பாவி இப்படி நாசம் பண்ணிட்டீங்களான்றாட ஏதாவது ஒரு கதை இருக்கா?
அதாவது ரேப் அப்படிங்கிறது வந்து ஒரு கொடூரமானது, கொலையை விட கொடூரமானது. அந்த கொடூரமான விஷயத்தை வந்து எந்த பெண்ணும் வெளியே சொல்றதுக்கு யோசிப்பாங்க. மெயினான அந்த அக்யூஸ்களுக்கு பலமே என்னன்னா, அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, அவங்க குடும்பமானம் போயிடும் அப்படிங்கிறதுனால அதை வந்து தைரியமா செய்யறான்.
சொல்ல மாட்டா,
அதே மாதிரி இவங்க வெளியே சொல்லக்கூடியது ஒரு 50% தான் வெளியே வருது. இப்போ படிச்சு ஓரளவு எல்லாருக்குமே விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 75% 80% வெளியே வரும். இப்போ 10 to 20% இன்னும் வந்து சொல்லப்படலை, வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க. அப்படியே வந்து காவல் நிலையத்துக்கு வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாலும் இந்த விஷயங்கள் நாளைக்கு கோர்ட்டுக்கு வரையில அவங்க தரப்பு வக்கீல் வந்து ஏடாகூடமான கேள்விலாம் கேட்பாங்க. எப்படி நடந்தது, ஏது நடந்தது, எப்படி அப்படி கேட்குறப்போ அவங்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது.
எங்க கைய வச்சான், எங்க காலை வச்சான்,
அதனால அவங்க வந்து அதை வந்து மேக்சிமம் அந்த இடத்த விட்டே காலி பண்ணி போகக்கூடிய அந்த சூழ்நிலைகள் தான் இருக்கு. அதுக்கு நான் ஹேண்டில் பண்ண கேஸ்லாம் நிறைய இருக்கு.
நீங்க ஹேண்டில் பண்ணது சார்?
இன்னொரு செப்பரேட் இதாக சொல்றேன். நான் ஒன்று ஒன்று சொல்லணும்னா அது ஒரு பெரிய ஸ்டோரி மாதிரி சொல்ல வேண்டியிருக்கும்.
ஓகே சார்.
அதுக்கு இப்போ டைம் இல்லை. நான் உங்களுக்கு விவரமாக சொல்றேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றி சார்.